வணக்கம், Moga Samayal சேனலில் நம்ம வீட்டு ராசாத்திகள் ஆரோக்கியமாக இருக்க series ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது vlog4ல் நலங்கு மாவை பற்றி பார்க்கலாம். நலங்கு மாவில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கணும்னா, ஆவாரம்பூ, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, கோரக்கிழங்கு, கார்போக அரிசி, சம்பங்கி பூ, மகிழம்பூ, ஆரஞ்சு தோல், பன்னீர் இதழ், பச்சை பயிறு, வசம்பு, வேப்பிலை, வெட்டி வேர், மறிக்கொழுந்து, செம்பருத்தி பூ, வேப்பம்பூ, முல்தானி மெட்டி, எலுமிச்சை தோல், நன்னாரி வேர், விலாமிச்சை வேர், திருநீர் பச்சை, துளசி, இது மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதில் சேர்த்துருக்கோம். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ்னால் யூஸ் பண்ணி இந்த நலங்கு மாவு நம்மளுக்கு தயாரிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வர்றதுனால அவங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். அப்புறமா ஸ்கின் வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த வெயிலில் போயிட்டு வரும்போது அந்த ஸ்கின் வந்து என்ன சொல்ல டேன் ஆகிறதுனா வந்து ரெடியூஸ் ஆகிடும். ஸ்கின் இன்ஃபெக்ஷன்லேருந்து இந்த மாவு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எந்த வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷனும் வராமல் ப்ரிவென்ஷனாக நம்ம தடுத்துக்கலாம் அது. அப்புறமா ஸ்கின் வந்து டேர்ன் ஆகும். இந்த ஃபேஸில் இருக்க குட்டி குட்டி ஹேர்னா வந்து ரிமூவ் ஆகிடும். சின்ன குழந்தைங்கலேருந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருந்தால் ஒரு ஏஜ் மேலே போகும்போது, ஒரு காலேஜ் படிக்கும்போது அது போலனா நல்லா க்ளோவாக இருக்கும் ஃபேஸுன்னா. ஸோ நம்ம இது சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். இப்போ இது நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த பிறகு பார்க்கலாம் எவ்வளோ வாசனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை அரைச்சிட்டு வந்த பிறகு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னா, ஒரு 2-3 ஸ்பூன் வந்து ஒரு பவுலில் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். ரோஸ் வாட்டரும் போடலாம், இல்லைன்னா நார்மலாக ஒரு தண்ணியோ போட்டு கூட கலக்கிக்கலாம். நம்ம இது யூஸ் பண்ணும்போது சோப்பு யூஸ் பண்ணாத கூட இருக்கலாம். இதே வந்து சோப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது போட்டு தேய்க்கும் போது உங்கள் உடம்பு நல்லா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வாசனை பார்க்கும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். உங்களுக்கே ஒரு குழந்தைங்களுக்குனா தேய்க்கும் போது எப்படி ஒரு வாசனை இருக்கும், நீங்களே யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க. கண்டிப்பாக ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. சின்ன வயசுலேருந்து யூஸ் பண்ணி பழக விடுங்க குழந்தைங்களுக்கு. உங்களுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்க இது கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னு கேட்பாங்க. எதுனா டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you for வாட்சிங்.